தமிழகத்தின் நவீன புரோக்கர் இவர் மேடையேறி மீசையை முறுக்கினால் அவர் ஒரு கோமாளி அதை பார்த்து சில்லறைகளை சிதறவிடும் சிறுத்தைகளும் ஒரு கோமாளி இவர் தமிழ் தேசியத்தை அழிக்க திருட்டு திடாவிடம் அனுப்பிய ஒரு பிளாஸ்டிக் கதிரை இவர் தமிழ் தேசியத்தை அழிக்க திருட்டு திடாவிடம் அனுப்பிய ஒரு பிளாஸ்டிக் கதிரை இவன் பேச்செல்லாம் விடிந்தால் வரும் மயிறு இவன் பேச்செல்லாம் விடிந்தால் ஒரு மயிறு கண்ணாடி விரியன் என்பான் கட்டு விரியன் என்பான் தேர்தல் வந்ததும் சாதியொழிப்பு சனாதன ஒழிப்பு ஒன்று சொல்லி திமுக திண்ணையிலே பிளாஸ்டிக் கதிரைக்காய் எங்கி நிற்பான் கண்ணாடி விரியன் என்பான் கட்டு விரியன் என்பான் தேர்தல் வந்ததும் சாதி ஒழிப்பு சனாதன ஒழிப்பு என்று சொல்லி திமுக திண்ணையிலே பிளாஸ்டிக் கதனைக்காக காத்து நிற்பான் கட்சிக்கு பேரு வீசிக்கா தான் என்னமோ இவருக்கு கிடைப்பது சிதம்பரமும் விழுப்புரமும் கட்சிக்கு பேரு வீசிக்கா அதனால்தான் என்னமோ இவருக்கு கிடைப்பது விழுப்புரமும் சிதம்பரமும் திருப்பி அடி என்பான் திமிரி என்பான் ஆனால் திமுக திண்ணையிலே சூடு சுரணையின்றி பிரண்டு பிரண்டு படுப்பான் திடுப்பி அடி என்பான் திமிரி எழுவன் எழுவென்பான் ஆனால் திமுக திண்ணையிலே சூடு சுரணையின்றி பிரண்டு பிரண்டு படுப்பான் தேர்தலுக்கு முன்னம் பொது தொகுதி கேட்பான் தேர்தலுக்கு முன்னம் பொது தொகுதி கேட்பான் நாலு அல்ல அஞ்சு அல்ல ஏழு சீட்டு வேணும் என்பான் தேர்தலுக்கு முன்னம் பொது தொகுதி கேட்பான் அஞ்சு அஞ்சுதல்ல ஏழு மட்டும் கேட்பார் ஆனாலும் கோபால கோபாலபுரத்தில் போட்ட எலும்பு துண்டுக்கு தனித்தொகுதியே போதும் என்பான் ஆனாலும் கோபாலபுரத்தில் போட்ட எலும்பு துண்டுக்கு தனித்தொகுதியே போட்டு அடுத்த முறை பார்ப்போம் என்பான் தலித்து விடுதலை என்பான் ஆனால் தரு தலையாக திமுகவுக்கு முட்டுக் கொடுப்பான் தனித்து விடுதலை என்பான் ஆனால் தருதலையாக திமுகவுக்கு விட்டு கொடுப்பான் சாதி விடுதலையே தமிழ்த் தேசிய விடுதலை என்பான் சாதி விடுதலையே தமிழ்த் தேசிய விடுதலை என்பான் ஆனால் வேங்க வயல் பற்றி கேட்டால் நவ துவாரங்களையும் பொத்தி கொண்டு தோழமை சுட்டுதல் என்பான் சாதி விடுதலையே தமிழ்த் தேசிய விடுதலை என்பான் ஆனால் வேங்க பற்றி பற்றி கேட்கும்போது நவ துவாரங்களையும் பொத்திக்கொண்டு தோழமை சுட்டுதல் என்பான் ஈழத் தமிழன் விடுதலை என்பான் ஆனால் கொன்று கொளித்த காங்கிரசுடன் கைகோட்பான் ஈழத்தமிழன் விடுதலை என்பான் ஆனால் கொன்று கொளி கொன்று கொளித்த காங்கிரசுடன் கைகோட்பான் ராஜபக்சவிடம் பரிசு பொருளுக்கு போய் வரிசையில் கையேந்தி வேறு நிற்பான் ராஜபக்சவிடம் பரிசு பொருளுக்கு வேறு கையேந்தி வேறு நிற்பான் பெண்ணியம் பேசுவான் விடுதலை பேசுவான் ஆனால் தன் கட்சிக்கு பெண்களுக்கு சீட்டு கொடுக்க மாட்டான் பெண்ணியம் பேசுவான் பெண் விடுதலை பேசுவான் ஆனால் தன் கட்சியில் ஒரு பெண்ணுக்கும் சீட்டு சீட்டு கொடுக்க மாட்டான் ஊழல் பேசுவான் அதிகார தூஷ் பற்றி பேசுவான் ஊழல் பேசுவான் அதிகார தூஷ் பற்றி பேசுவான் ஆனால் லொட்டரி மாட்டினிடம் காசு வாங்கியவன் மருமகனையே கட்சியின் துணை பொதுச் செயலாளராக்குவான் ஊழல் பேசுவான் அதிகார துஷ்பிரயோகம் பேசுவான் ஆனால் லொட்டரி மாட்டினிடம் காசு வாங்கி அவன் மருமகனை துணை பொதுச் செயலாளராக்கி பொது தொகுதி வேறு கேட்பான் நாணயம் பேசுவார் நியாயம் பேசுவார் ஆனால் கட்சிக்காரனை அனுப்பி கட்ட பஞ்சாயத்து வேறு பேசுவாரு நாணயம் பேசுவார் நியாயம் பேசுவார் ஆனால் கட்சிக்காரனை அனுப்பி கட்சி நிதிக்கு கட்ட பஞ்சாயத்து வேறு பேசுவார் பாஜக எதிர்ப்பு என்பார் ஆனால் அதனிடம் கொஞ்சிக்குழாவும் திமுகவை கண்டுகொள்ளாமல் கோமாவிலேயே கிடப்பார் பாஜக எதிர்ப்பு என்பாரு ஆனால் அதனிடம் கொஞ்சிக்குள்ளாவும் திமுகவை கண்டுகொள்ளாமல் கோமாவிலேயே கிடப்பார் யாரு அவர் யாரு அவர் தெரிந்தால் சொல்லுங்கள் விழித்தெழுந்த தமிழகம் இவர் முதலில் இவர் முகத்தில் சிறு நீர் கழித்து தன் கடமை செய்யும் யார் இவன் கண்டுகொள்ளும் தமிழகம் இவரே புழித்துகளின் தமிழகம் தமிழர்களும் இவன் முகத்தில் சிறு நீர் கழித்து தன் கடமை செய்யும்